விழிப்புணர்வு. ஸோ ஃபஸ்ட்டு பக்கத்தில் போயிட்டு நாங்கள் தட்டி பார்க்கணும். ம். அவர் கூப்பிட்டு பாருங்க, ஐயா ஐயா கண்ணை திறந்து பாருங்க. அவருக்கு வந்து அஹ், எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்புறம் மூச்சு விடுறாரான்னு பாருங்க. மூச்சு விடுறாரா இல்லைன்னு எப்படி பார்க்கறதுன்னா, அவர் நெஞ்சு மேலே ஏறி இறங்குதான்னு பார்க்கலாம். ம- காற்று மூக்குலேருந்து காற்று வருதா இல்லைன்றதையும் பார்க்கலாம். பார்க்குறோம். பார்த்துட்டு சப்போஸ் வரல அப்படின்னா உடனே நீங்கள் வந்து அவரை ஒ- ஒருவேளை அவர் வந்து நடு ரோட்டில் விழுந்து கிடக்குறாருன்னா ரோடு சைடு கொண்டு தூக்கிட்டு போயிடுங்க. இல்லை ரோட் சைடில் தான் இருக்கிறாரு, சேஃபான இடம், அந்த இடம் சேஃப்டி பார்க்கணும். ஆஹ் நடு ரோட்லேயோ இல்லை பக்கத்தில் தண்ணி இருக்குது இல்லை கரண்ட்டு போயிட்டு இருக்குது அப்படின்னா அந்த சேஃப்டியை பார்த்துட்டு சேஃபான பிளேஸாக இல்லை தள்ளி வச்சுட்டு அங்கே நீங்கள் உடனே சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணணும். சிபிஆருங்கிறது வந்து கார்டியோ பல்மனரி ரிசசிட்டேஷன். அதாவது நம்ம வந்து இ- இருதயத்தை அமுக்குறது மூலமாக மூளைக்கு ரத்தத்தை கொண்டு போய் சேர்க்க போகிறோம். அதுதான் நம்மளோட மெயின் இது. ஸோ மூளைக்கு ரத்தம் போடு, ஏன்னா ஆக்சிஜன் வந்து மூளைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாலு நிமிஷத்துக்கு மேலே மூளைக்கு ஆக்சிஜன் கிடைக்கலன்னா அந்த மூளை வந்து இர்ரிவர்சிபிள் ஆகிடும். இர்ரிவர்சிபிள் டெத், பிரெயின் டெத் போயிடும். ஸோ அந்த ஃபோர் மினிட்ஸுக்கு உள்ளார நீங்கள் வந்து கண்டிப்பாக சிபிஆர் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும். சிபிஆர்ங்கிறத நான் சொல்கிற மாதிரி அதை இருதயத்தை நான் வந்து அமுக்க போகிறோம். உள்ள பிளட்டை வந்து உள்ள அமுக்கி விடுறதுனால அது பிளட்டு வந்து மூளைக்கு போய் சேரணும். அதுதான் எப்படி அமுக்கணும்னு அவங்க காமிப்பாங்க. இந்த செஸ்ட்டில் கீழே இந்த பகுதியில் நீங்கள் உங்கள் விழா ரெண்டும் அஹ், பிரிகிறதுக்கு ஜஸ்ட்டு முன்னாடி அந்த இடத்துல கையை வந்து இப்படி பிடிச்சிக்கணும். கை ரெண்டையும் இப்படி இந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுட்டு உங்கள் எல்போஸ் வந்து லாக் ஆயிருக்கணும். எல்போ மடங்கக்கூடாது, எல்போஸ் லாக்டாக இருக்கணும். லாக் ஆகிட்டு அதுக்கப்புறம் மேலே கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு நீங்கள் அமுக்க ஆரம்பிக்கணும். அமுக்குறது வந்து மினிமம் டூ இன்ச்சஸ் உள்ளே போயிருக்கணும். டூ இன்ச்சஸ் டெப்த்து உள்ளே அமுக்கணும். Minimum two inches, at least two inches உள்ளே அமுக்கியிருக்கணும். அமுக்கிருக்கணும். அப்புறம் ஸ்பீடு, என்ன ஸ்பீடில் அமுக்கணும்னா ஹண்ட்ரட் டைம்ஸ் பர் மினிட். ஒரு நிமிஷத்தில் ஹண்ட்ரட் டைம்ஸ் நீங்கள் அமுக்கியிருக்கணும். டூ டூ இன்ச்சஸ் டெப்த்து போயிருக்கணும். ஹண்ட்ரட் டைம்ஸ் பர் மினிட்ல ஸ்பீடில் அமுக்கணும். அஃப்கோர்ஸ் நீங்கள் சப்போஸ் தெரிஞ்சவங்களா இருந்ததுன்னா நீங்கள் வந்து பிரெத்து கொடுக்கலாம். எவ்ரி தேர்ட்டி மினிட் டைம்ஸ்க்கு ஒரு தடவை, ரெண்டு தடவை நீங்கள் பிரெத்து கொடுக்கணும். தேர்ட்டி டைம்ஸ் அமுக்குறீங்க, ரெண்டு தடவை பிரெத் கொடுக்கலாம். பட் ரோட்டில் விழுந்து கிடக்கிறவங்க உங்களுக்கு தெரியாது. ஸோ நீங்கள் பிரெத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் செஸ்ட்டை கம்ப்ரெஷன் மட்டுமே போதுமானது தான். ஸோ செஸ்ட் கம்ப்ரெஷன் ரொம்ப முக்கியம். Chest compression should be done hundred times per minute at and at least two inches depth நீங்கள் அமைக்கிருக்கணும். அமுக்கிக்கோங்கம்மா. மேலே ஏந்தி, அதுக்கு மேலே ஏந்தி.
ம்
ஃபஸ்ட் ஃபஸ்ட்
கையை எப்படி வைக்கணும்னு வச்சு
ம்
ஃபஸ்ட்டு சிபிஆர் கொடுக்கணும்னா ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு கையும் இப்படி வச்சு
ம் அண்ணா, சவுண்டாக பேசல இல்லை
ஃபஸ்ட்
வேண்டாங்க.
சவுண்டாக பேசுங்க.
வேண்டாம்னா விட்டுருப்பா, அது சொல்ல முடியாது.
வேணாம், சவுண்டாக பேசுங்க, பேசுங்க.
ப்ராக்டிக்கலாக காட்ட முடியாது. நீ கையை எப்படி வைக்கணும்னு சொல்லி.
கை ரெண்டுகளையும் ரெண்டையும்
கை ரெண்டையும் இப்படி வச்சுட்டு ரெண்டு கையும் இப்படி மடக்கிட்டு அந்த அந்த எல்போ ரெண்டும் லாக் ஆகிருக்கணும்.
எல்போஸ் லாக் ஆயிருக்கணும். எல்போ மடக்கு.
லாக் ஆகிட்டு அந்த ஒரு பேஷண்ட்டை இது பண்ணிட்டு இப்படி நல்லா
டூ இன்ச் டெப்த் உள்ளே போகணும்.
டூ இன்ச்சஸ் உள்ளே போகணும்.
அண்ட் ஸ்பீடு வந்து ஹண்ட்ரட் டைம்ஸ் பர் மினிட். டக் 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 இந்த ஸ்பீடில் போயிட்டு இருக்கணும். உங்கள் ஷோல்டர்லேருந்து தான் ப்ரெஷர் வரணும். உங்கள் கையிலேருந்து வரக்கூடாது, ஷோல்டர்லேருந்து வரணும். கையிலேருந்து வந்துச்சுன்னா கண்டிப்பாக ரிப்ஸ் உடையும். சிபிஆர் பண்ணும்போது விழா எலும்பு உடையிறது சகஜம்தான். நீ நீங்கள் அமுக்கும் போதே தெரியும், டக்குன்னு சத்தம் கேட்கும், உ- உடையிறது ஃபீல் ஆகும். அதை நினச்சி அதை பார்த்து பயந்துட்டு நீங்கள் அமுக்குறதை நிப்பாட்டிடக்கூடாது. ஏன்னா விழா எலும்பு உடையிறது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அது சேர்ந்துக்கலாம். ஆனால் நம்ம ஒரு உயிரை காப்பாற்றி ஆகணும். ஸோ அந்த டைமில் அமுக்குறது ரொம்ப முக்கியம்.
மூணாந்தேதி சொல்லியிருக்காங்களா?
டூ இன்ச்சஸ் டெப்த்தில் நீங்கள் கரெக்டாக நீங்கள் அமுக்குனீங்கன்னா கண்டிப்பாக விழா எலும்பு உடையும்.
சரி சரி சரிங்க.
ஆனால் அதை பற்றி பயப்படாதீங்க. நீங்கள் அமுக்குறது தான் ரொம்ப முக்கியம். Thank you.